எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. கீழே உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்றோம். பதினொன்று, இதோட ஒன்றை கூட்டுங்க பனிரெண்டு. அதே போல் மூணு, இதோட ஒன்றை கூட்டுங்க நாலு. இப்போ இந்த இரண்டு எண்களை பெருக்கி பாருங்க, நாற்பத்தி எட்டு. அப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆறோட ஒன்றை கூட்டினா ஏழு, ஏழோட ஒன்றை கூட்டினா எட்டு, ஏழு பெருக்கல் எட்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. அஞ்சு கூட்டல் ஒன்று ஆறு, நாலு கூட்டல் ஒன்று அஞ்சு. இதை பெருக்கிட்டோன்னா முப்பது. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் பி முப்பது.